மக்களே, வருங்காலத்துல உங்களுக்கு என்ன நோய் வருதோ அதை கண்டுபிடிச்சி நானே சரி பண்ணுவேன்.
ஊருக்குள்ள புதுசா ஒரு டாக்டர் வந்துக்கிறாரம்மா, எப்படி தாங்க இதுன்னு பாப்போம்.
யாராமா லாரி டயர் ஏறி இறங்குன மாதிரி வரான். வாப்பா.
என்னப்பா நீ தான் புது டாக்டரா?
ஏப்பா என்னப்பதான் டாக்டர் மாதிரி தெரியல உனக்கு?
மீச கூட இல்லையப்பா, சின்ன பையன் இருக்கிறேன்.
ஐயோ மறந்துட்டு வந்துட்டனா. யோ இப்போதைக்கு டென் டேஸ் தான்யா.
என்ன ட்ரெண்டோ? சரியா, நீ பச்சை டாக்டரா இல்லை லஞ்சம் கொடுத்து வாங்குற டாக்டரா?
யோ இப்ப நான் உனக்கு பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை எனக்கே தெரியல, நீ தான் கண்டுபிடிக்கணும்.
இப்பதான் வழிக்கு வந்த. வா இந்த போர்டை பாரு.
போடா, வருங்கால நோய்களை குணப்படுத்தும் டாக்டரா?
ஆமாயா,
அது எப்படிப்பா வருங்காலத்துல வர நோயை நீ கண்டுபிடிப்ப?
அதான்ப்பா என்னோட ஸ்பெஷல். உன் கையை காட்டு.
கையை காட்டினா கண்டுபிடிச்சிருவேன். இந்தா பாரு,
ம்
என்ன பண்றான்? என் கையை பிடிச்சி கண்ணை முடிக்கணும். என்னப்பா கையை பிடிச்சி விட்டு அதிசயம் ஆயிட்டேன்.
யோ நல்ல நேரத்துல என்கிட்ட நீ வந்த.
ஏன் அப்படி சொல்றீங்க? என்ன ஆச்சு?
நீ என்கிட்ட வரலன்னா அடுத்த வாரம் உன் சமாதிக்கு பூ மாலை போட்டுருப்பாங்க.
பூ மாலை போட்டிருப்பாங்களா? என்ன டாக்டர் சொல்றீங்க?
யோ உனக்கு ரெண்டு நாள் கழிச்சு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
எனக்கு எல்லாமே தெரியும், அதெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேன். இந்த கம்ப்யூட்டர் வேலை ஆகானா, நீ உள்ள போய் படு.
உள்ள போய் படுத்தா?
நீ கவலைப்படாத போய் படு. உனக்கு வர நோய் நான் சரி பண்ணிடுறேன்.
ஐயோ, ஊருக்குள்ள ஒரு புது டாக்டர் வந்துக்கிறாரு, எப்படி இருக்குன்னு பார்த்தேன். என்னையே உள்ள போய் படுக்க சொல்றாரு. சரி போறேன்.
மாவன ஓர பர்சன்ல போய் படு, வந்து கவனிச்சுக்கிறேன் உன்னை.
இந்த பில்டிங் தான் பெயிண்ட் அடிக்க சொல்லியிருக்காங்க. ஆ, இது யாரு தனியா உட்காந்துருக்காரு?
யாராமா பானி என்ன மொழி நேரம்னா? வாப்பா உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அது ஏன் உங்ககிட்ட நான் சொல்லணும்?
ரைட்டு, இவனுக்கு வேலைக்கு காமிச்சிட வேண்டியதான்.
இல்லை நான் பெயிண்ட் அடிக்கணும், நீ என்ன பண்ணுங்க தனியா உட்காந்தீங்க?
யோ நான் டாக்டரு.
டாக்டரா?
யோ எதுக்கு என்னை பார்த்து அப்படி சிரிக்கிறா?
ஸ்கூலுக்கு போகாம கட்டடிச்சுட்டு வந்துக்கிற பையன் மாதிரி இருக்க, நீ டாக்டரா?
நீ நம்மட்டா இந்த போர்டை படி.
போடா. வருங்கால சூழ்நிலை பார்த்து டாக்டரா ஆக போயிறேன்.
உனக்கு தமிழ் படிக்க தெரியாதா? தப்பு தப்பா படிக்கிறா?
ஏம்பா கண்ணு ஒன்றும் சரியா தெரியல, அது என்ன எழுத்துன்னு சரியா படிச்சு சொல்லு.
வருங்கால நோய்களை குணப்படுத்தும் டாக்டர் நான் தான். அது
அப்படியா? அது எப்படி உனக்கு வருங்கால நோயை பத்தி தெரியும்?
சொல்றேன் உக்காரு.
உக்காரணுமா? சரி சொல்லுப்பா, உக்காந்துட்டேன்.
அந்த பெயிண்ட் அப்படியே வச்சுட்டு கை நீட்டு,
சொல்லுப்பா.
நீட்டா நீட்டு, அப்பதான் எனக்கு கட்டான்.
தொப்பு கொஞ்சம் இடிக்குதுப்பா. சரி இந்தா. என்ன கண்ணு மூடி என்ன பண்றாரு?
ஆ, என்னத்துக்குப்பா அழுவுற?
சரியான நேரத்துல நீ என்கிட்ட வந்த.
ஏன் அப்படி இல்லைன்னா?
நீ அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா உன் வயிறு வச்சு செத்து இருந்திருப்ப.
ஆ, வயிறு வச்சு செத்து இருப்பனா? என்னப்பா சொல்ற?
ஆமாப்பா, ஒரு காலத்துல உனக்கு என்ன நோய் வருதோ நான் கண்டுபிடிச்சி சொல்லிருவேன்.
இப்ப எப்படி சரி பண்றது டாக்டர்? சொல்லுங்க டாக்டர்.
கவலைப்படாத, உள்ள போய் பாடு, வந்து சரி பண்றேன்.
சரி டாக்டர், உள்ள போய் படுக்கிறேன். பெயிண்ட் அடிக்கலான்னு வந்தேன், போஸ்ட் வச்சு சேத்துல ஓட்டிடுவாங்க போல இருக்குது.
ஐயோ, டாக்டர் எப்போ வர்றாரு தெரியல.
எப்பா ஐயோ ஐயோ,
ஏப்பா, யாருப்பா நீ?
பெயிண்ட் அடிக்கலான்னு வந்தேன், இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா என் உயிரே போயிருக்குமா.
வந்து பெயிண்ட் அடிக்கிறான்னு வந்தேன், நான் சும்மா விசாரிக்கணும்னு வந்தையா.
ஐயோயோ, மணி ஆயிடுச்சே, டாக்டர் கத்துவார் பழுகுதே.
வாமா சுராஜா, இதான் டியூட்டிக்கு வர டைமா?
சார் கோவப்படாதீங்க சார். பேஷண்ட் யாருன்னா வந்தாங்களா சார்?
பஞ்சர் போன சைக்கிள் ஒண்ணு வந்துக்குது, துருப்பிச்ச லாரி ஒண்ணு வந்துக்குது, போய் பாரு போ.
ஒரே கிண்டல் தான் சார் உங்களுக்கு. இரு சார், நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன் சார். இவனுங்க தானா அது?
யாருப்பா நீ?
உங்களுக்கு நாள் குறிக்க வந்துக்கிற நர்ஸு.
என்னது நாலு குடி வந்த நர்ஸா? என்னம்மா சொல்றீங்க?
சும்மா சும்மா கேள்வி கேட்க கூடாது, படு.
ஏமா, எனக்கு அடுத்த மாசம் நோய் வரப்போகுது, நாங்க எப்ப சரியாகுமா?
டாக்டர் கேட்கிற காசை நீங்க கொடுத்தீங்கன்னா உடனே நல்லா ஆயிடும்.
டேய் ஏதுடா?
ஆ அம்மா, எப்பா இது யாருண்ணா?
டேய், காசு கொடுத்தாதான் சரியாகுமா? இதெல்லாம் காசு வச்சுக்கிறியா?
என்கிட்ட எதுவும் இல்லைப்பா காசு, நான் பெயிண்ட் அடிக்க வந்தேன்.
இல்லைன்னா கவலைப்படாதீங்க, நீங்க படுங்க, டாக்டர் வருவாரு.
டேய் பத்துக்கலாம்டா.
இப்ப எப்பா
வாக்கா
டேய், என்ன எங்கடா கூட்டின்னு போற?
வாக்கா, இந்த டாக்டர் கைராசன் டாக்டருக்கா?
என்னடா இது சோப்பு டப்பாக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஒண்ணு வருதா? வாமா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையாவா? டேய், இவன் டாக்டரா?
ஆமாங்கக்கா.
என்னம்மா பிபி அதிகமா இருக்குதானா? உக்காரு.
அட உக்காருக்க, டாக்டர் சொல்றாருல.
டேய், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா.
உக்காருக்கா.
பாருமா, இங்க வந்துட்டல, கவலைப்படாத, உனக்கு எல்லா நோயும் சரி பண்ணி அனுப்பிச்சிடுறேன்.
எல்லா நோயும் சரி பண்ண அனுப்புறியா? யோ, எனக்குலாம் எந்த நோயும் இல்ல, இவன் தான் என்ன கூட்டின்னு வந்தான்.
இருமா, அவசரப்படாத, இந்த போர்டு கொஞ்சம் பச்சு பாரு.
போடா, வருங்கால நோய்களை குணப்படுத்தும் டாக்டர்.
ஆமாமா, அது நான் தான்.
அது எப்படி வருங்காலத்துல ஒரு நோய் நீங்க கண்டுபிடிப்பீங்க?
கோ கத்ததுக்கு டாக்டர் சொல்லு கேளுக்கா.
ஐயோ அம்மா,
ஏம்மா.
ஏ பேஷண்ட்டுங்களா கத்தாதீங்க, டாக்டர் வந்துக்கினே இருக்கிறாரு, கத்தக்கூடாது.
நான் உள்ள யாரோ ஐயோ அம்மான்னு கத்துற மாதிரி சவுண்டு கேக்குது.
ஏமா அவங்க பேசுந்த அவங்களை சரி பண்ண போனோம், டக்குன்னு கை காட்டு.
நான் ஏன்பா கை காட்டா? நான் தான் நல்லா இருக்கிறேனா?
அதெல்லாம் தெரியும், அட கை நீட்டுமா.
எக்கோ டாக்டர் சொல்லுற கை நீட்டுக்கா.
இவன் வேற. இந்தா. ம், நான் தியானம் பண்றாரு டாக்டர். டேய், நான் டாக்டருக்கு நாக்கு வெளி தெளிச்சே. என்ன டாக்டர்?
ஏன்பா தம்பி, நீ என்ன வேணும் அவங்களுக்கு?
பக்கத்து வீட்டு அக்கா டாக்டர்.
சரிப்பா, பார்த்து அவங்கள பத்திரமா வீட்டுக்கு கூட்டின்னு போப்பா.
அவன் என்ன என்ன கூட்டின்னு போற? எனக்கே போத்தறியா. சரி, எனக்கு என்னாச்சு?
அது எப்படிமா என் வாயில சொல்லுவேன்?
ஆ சரி, வாயால சொல்லாம மூக்கால சொல்ல.
என் மூக்கல முடிஞ்சியா சொல்றத முதல்ல கேளு.
மூக்கல்ல முஞ்சா? டேய், நான் சிவனே நீ வீட்டுல இருந்த என்னைய நீ கூட்டண்டா. டாக்டர் இங்க சொல்லுங்க டாக்டர்.
எக்கோ முதல்ல அவர் என்ன சொல்லுங்க கேக்கல இருக்கா டாக்டர்? நான் சொல்லுங்க டாக்டர்.
நீ கேட்கறதான் சொல்றேன், நமக்கு போற வழி கை கால் இழுத்துக்கும்.
கை கால் இழுத்துக்குமா?
ஆமா, வாயாடி கோனே ஆயிடும்.
வாய் கோணையாடுமா? டேய், என்னடா இதெல்லாம்?
சரி, ஃபீஸ் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போங்க, இனிமே அதெல்லாம் நடக்காது.
எக்கோ குத்துருக்கா.
டேய், அது எப்படி நாளைக்கு நடக்க போறது இப்படி சொல்லுவாரு?
எக்கோ திடீர்னு நினைச்சு நகை பண்றது குத்துருக்கா.
எதுனா வந்துச்சியா? நீ காசு கொடுக்கலன்னா போ, நான் சொன்ன மாதிரி உனக்கு நடக்கும்.
டேய், என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா.
அக்கா நான் தரேங்க்கா, வீட்டுல வந்து தங்கக்கா.
டேய், ஆயிரம் ரூபாடா.
குடும்பம் யோசிக்காத, இப்ப நீ கொடுக்கலன்னா படி வரும்போது கீழே வந்துருவோமா.
படி இறங்கும் போது கீழே வந்துடும்னா? ஐயோ, என்னடா இது? இந்தப்பா வாடா போயிடலாம். ஐயோ, ஊருக்குள்ள புதுசா ஒரு டாக்டர் வந்துக்கிறாங்கன்னா வந்தா இந்த ஆள் இப்படி சொல்லிட்டானே.
ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு. சரி, அவனுக்கு என்ன பண்றான்னு போய் பார்க்கலாம்.
வாங்க டாக்டர், இப்பதான் தூங்குனானுங்க.
அவனுக்கு பீஸ் எதனா கொடுக்குற மாதிரி பேசினானுங்களா, இல்ல நம்ம வேலையை காட்டலாமா?
டாக்டர், அவனுங்க கிட்ட பீஸ் கட்ட ஒரு நயா பைசா கூட கிடையாது, நம்ம வேலையை நம்ம கட்டிடலாம்.
சரி, இவனுங்களுக்கு மைக் ஊசி போட்டு ஆபரேஷன் தேட்டர் கூட்டணும் வா.
Doctor success.
எனக்கு தெரியும் வாய முடியா. சரி, இவனுங்களுக்கு மயக்க தெரிஞ்சோன்னு அமுச்சு விட்டுரு.
டாக்டர், இனிமே எங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது இல்ல?
எந்த அப்பத்தும் வராது.
ரொம்ப நன்றி டாக்டர்.
இது மாதிரி போலி டாக்டரை நம்பி ஏமாறாம இருங்க.